ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஐ ஆம் சோ சாரி ஃபார் த டிலே ஏன்னா எனக்கு வந்து ஒரு பன்னெண்டு மணிக்கு நான் மெசேஜ் அனுப்பிச்சேன் இந்த மாதிரி ரெண்டு மணிக்கு மீட்டிங் இருக்குது நான் என் பொண்ணு வந்து ரொம்ப ஹாஸ்டல்லேருந்து வந்திருக்காங்க வயிற்று ரொம்ப வருஷம்னா டாக்டர் அப்பாயின்மெண்ட் சொல்லிவிட்டு நான் டுவெல் ஓ கிளாக்கே மெசேஜ் அமிச்சேன் நான் இந்த மாதிரி வந்து நான் ஒரு த்ரீ த்ரீ தேர்ட்டிக்குள்ளே வந்துடுறேன் நான் அதுக்காக தான் நான் என் டிரைவரை வரில்லை அவங்க வந்து இன்னும் வரல ஊர்லேருந்து ஹாலிடே பண்ணேன் ஸோ அதுக்கு ஃபஸ்ட் ஆஃப் ஆல் ரொம்ப சாரி ஃபார் மை டிலே பட் நான் மெசேஜ் வந்து ஒரு மூணு மெசேஜ் அனுப்பிச்சுனே தான் இருந்தேன் இந்த மாதிரி வந்து நான் வந்து நேரத்தில் டிராஃபிக் ஜாம் கரெக்டாக மழை வந்து கோயம்பேட்டிலேருந்து இது பண்ணியிருக்காங்க ஸோ தட் இஸ் ஃபர்ஸ்ட் ஐ ஹவ் சாய்ஸ் ஃபார் மை டிலே ரெண்டாவது வந்து ஐ விஷ் ஆல் ஆஃப் யூ அ வெரி ஹாப்பி நியூ இயர் அண்ட் தட்ஸ் அ பெஸ்ட் திங் இந்த மீடியா எல்லாருக்கும் முன்னாடி வந்து இட்ஸ் வாஸ் விஷஸ் டு ஆல் ஆஃப் யூ ஓகே อ่า தென் நெக்ஸ்ட் いや தென் ஐ ऍम गोइंग हियर いや இந்த பத்திரிக்கை நண்பர்களுக்கு மாலை வணக்கம் எனக்கு என்ன உங்களுக்கு எல்லாரும் தெரியும் انا தேசிய தலைவர் பசுமன் ஐயா முத்துராமலிங்க தேவரா நடச்சு முடிச்சுக்க அடுத்த மாதம் இந்த வர போகுது என்னுடைய நண்பர் சௌத்ரி ரெடியா انا அனைவருக்கும் மாலை வணக்கம் என்ன உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும் உங்க எல்லாருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் நான் வந்து தேசிய தலைவர் என்ற படத்தில் பசுமன் முத்துராமலிங்க தேவராக நடித்து படம் வெகு விரைவில் வெளியே வர இருக்கு இப்போது அடுத்ததாக ஒரு ப்ராஜெக்ட் பண்ணணும்னு சொல்லி ரொம்ப நாளாக மாஸ்டர் கிட்டே நாங்கள் பேசிகிட்டே இருக்கோம் ஏன்னா நாங்கள் ஒரு பேன் இண்டியா மூவியாக பண்ணோம் பேன் இண்டியாவோட உலக அளவில் ஒரு திரைப்படம் பண்ணணும்னு ரொம்ப நாள் ஆசைப்பட்டுருக்கப்போ பீட்டர் ஐன் மாஸ்டர் நாங்கள் கலந்து பேசினோம் அவர் ஒரு பெரிய ஸ்கிரிப்ட் வச்சுருக்காரு அந்த ஸ்கிரிப்டை நாங்கள் பார்க்குறப்போ இதை பண்ணால் மிகப்பெரிய வெற்றி கிடைக்கும் அப்படின்னு ஆசைப்பட்டோம் ஏன்னா இன்றைக்கி இந்தியாவில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய வெற்றி படங்களையெல்லாம் பங்கு அதிகமாக வந்து மாஸ்டருடைய பங்கு இருக்கும் பாகுபலி பார்த்தீங்கன்னா ஆர் ஆர் பார்க்கலாம் புஷ்பா பார்க்கலாம் இது மாதிரி மிகப்பெரிய வெற்றி படங்களை மாஸ்டருடைய இந்த ஆக்ஷன்ஸெலாம் நிறைய இந்த படங்கள்ல இருக்கும் அவர் முறையாக தமிழ் சினிமாவில் காலடி எடுத்து வைக்கணும் ஏன்னா உலக சினிமாவையே இந்தியாவின் பக்கம் திரும்பி பார்க்க வைத்தவர் ஒரு தமிழ்நாட்டில் இருக்க மாஸ்டர் இவரை வந்து நம்ம ஆனர் பண்ணணும் எனக்கு ரொம்ப நாள் ஆசை அதனால் மாஸ்டரை வச்சு ஒரு ஸ்கிரிப்ட் பண்ணோம் அப்படின்ட்டு ரொம்ப நாள் ஆசைப்பட்டிருந்தோம் அதுக்கு நேரம் இப்போ தான் கூடி வந்திருக்கு வெகு விரைவில் இதற்கு உண்டான அடுத்த கட்ட பணிகள் என்னென்ன நாங்கள் செய்ய போகிறோம்னு சொல்லி உங்கள் எல்லாருக்கும் தெரிவிப்போம் இந்த படத்தில் நானும் என் நண்பர் சௌதரியை இணைந்து இந்த படத்தை வந்து ப்ராஜெக்ட் ரெடி பண்ணிகிட்ருக்கோம் டென் சினிமாஸ் எம்டி சினிமாஸ் ரெண்டுமே இதை வந்து டிசைன் பண்ணுறது வந்து நண்பர் இயக்குனர் வெற்றி அவர்தான் இதுக்கு அடுத்த கட்ட நகர்வு என்னென்னு மாஸ்டர் பண்ணுவோம் ஏன்னா ஒரு இன்டர்நேஷ்னல் லெவலில் இருக்கக்கூடிய ஒரு தொழில்நுட்ப கலைஞர் எங்களோட இருக்கார் அவரை வச்சு நாங்கள் பண்ணுறப்போ இது இன்டர்நேஷ்னல் தளத்துடன் பண்ணோன்னு எங்களுக்கு ஆசை இது எல்லாமே பீட்டர் என் மாஸ்டர் வழி நடத்துவார் அவர் சொல்கிற மாதிரி இந்த படம் மிகப்பெரிய வெற்றி படையும் படமாக அமையும் வெகு விரைவில் இதுக்கு உண்டான மொத்த டீட்டெயில்ஸும் உங்களுக்கு நாங்கள் தெரிவிப்போம் சும்மா உங்களுக்கு ஒரு நியூ இயருக்காக ஒரு அனௌன்ஸ்மெண்ட் கொடுக்கணும் தான் இது பிளான் பண்ணோம் ஆக்சுவலாக வந்து ஒரு ப்ரெஸ் மீட்டே நாங்கள் ரெடி பண்ணல சும்மா கீழே உட்காந்து பேஸ்டான்தான் ரெடி பண்ணால் அதுக்குள்ளே எல்லாம் சேர்ந்து ப்ரெஸ் ப்ளீட் தான் அரேஞ்ச் பண்ணிவிட்டேன் அதனால் தான் டிலே ஆயிடுச்சு ஏன்னா எப்போவுமே நாங்கள் உங்கள் தாக்க வச்சது கிடையாது நானும் ஒரு முறை உங்களுக்காக இந்த காலதாமதத்துக்கு மன்னிப்பு கேட்குறேன் மீண்டும் இதே மாதிரி ஒரு நிகழ்வில் நிச்சயமாக சந்திப்போம் நன்றி வணக்கம் எல்லோருக்கும் வணக்கம் நான் சொல்லிக்கிறேன் தாமதத்துக்கு மன்னிப்பு கேட்டுக்கிறோம் எல்லாருக்கும் ஹாப்பி நியூ இயர் உலகத்திலே வந்து ரெண்டே ரெண்டு படங்களுக்கு தான் அதிக வர வரவேற்பு மொழிகளும் தேவையில்லை ஒன்று ஆக்ஷன் படம் இன்னொன்று காமெடி படம் இது வந்து எல்லா இடங்களையும் ரீச் ஆகும் எங்களுக்கு ஒரு பெரிய ஆக்ஷன் படம் வந்து எங்கள் கேரியரில் பண்ணோம் என் குருநாதர் பசிரி சார் நானும் எதுனாலும் நாங்கள் ரெண்டு பேரும் தனித்தனியாக இருக்காங்க அவர் கூட இணைந்து தான் நான் எல்லா விஷயங்களையும் பயணிப்பேன் அது மாதிரி வெற்றி வந்து ரொம்ப நாள் எங்களை ஃபாலோ பண்ணி வந்துட்டேன் அவர் மாஸ்டரை ஃபாலோ பண்ணி மாஸ்டரை இம்ப்ரெஸ் பண்ணி ஒரு கதை சொல்லிட்டார் இப்போ இது என்னன்ற விவாதத்துக்கு சொன்ன மாதிரி சார் சொன்ன மாதிரி நாங்கள் இது வந்து சும்மா ஒரு விவாதம் டிஸ்கஷனுக்கான கீழே உட்காரோன்னு இருந்தோம் அது இன்றைக்கி ஒரு பத்திரிகை சந்திப்பாகவே வந்துடுச்சு இது வந்து மாஸ்டரோட இணையிறது எங்களுக்கு ஒரு பெரிய பாக்கியமாக தான் நாங்கள் கருதுகிறோம் ஏன்னா அவருக்கு மேலே இன்றைக்கி ஒரு ஃபைட்டுக்கு வேர்லேயே வந்து இன்னைக்கு இன்றைக்கி ட்ரெண்டில் மாஸ்டர் தான் அது வந்து உலகம் முழு வெற்றி பெற்ற பாகுபடியிலே அதுக்கு மேலே ரிசல்ட் நம்ம சொல்லணும் அவசியம் இல்லை அவருங்க கூட இணைஞ்சது வந்து எங்களுக்கு வந்து பெரிய வரமாக இருக்குது இது நல்லபடியாக டேக் ஆஃப் ஆகும் இதை பற்றின அடுத்தடுத்த அறிவிப்புகளும் வர இதில் தெரிவிப்போம் இதில் வெற்றியோடய உழைப்பு ரொம்ப இருக்குது அதில் மாஸ்டர் வந்து அதை நிறைய செதுக்கி அதை உருவாக்கி வச்சுருக்கேன் இதோட இதோட விஷயங்கள் அப்புறம் நம்ம மாஸ்டர் உங்களுக்கு அதை சொல்லுவார் இதை பற்றின கூடுதல் டீட்டெயிலில் இந்த பட விவரங்கள்லாம் பின்னர் உங்களுக்கு அறிவிக்கப்படும் எல்லாருக்கும் ஃபஸ்ட்டு வணக்கத்தை சொல்லிக்கிறேன் என்னுடைய நேம் வந்து பார்த்தீங்கன்னா வெற்றி நமக்கு வந்து ஒரு இங்கிலீஷ் படம் பண்ணணும் ரொம்ப நாள் ஒரு இன்ட்ரெஸ்ட்டாக அப்படியே ட்ராவல் பண்ணிட்டு இருந்தோம் ஒரு ஸ்கிரிப்ட் ஒன்று நடிக்கணும் மாஸ்டர்கிட்ட போய்ட்டு ஃபஸ்ட்டு அப்ரோச் பண்ணுவோம் மாஸ்டர் நல்ல ரெஸ்பான்ஸ் கொடுத்தாரு ஃபஸ்ட்டு தயக்கமாக இருந்தது மாஸ்டர் என்ன சொல்வார் பட் ஆனால் நமக்கு புது டேரக்டாக இருந்தாலும் நல்ல ரெஸ்பான்ஸ் பண்ணார் அதுக்கப்புறம் மா மாஸ்டர் ஃபாலோ பண்ணுற மாதிரி இருந்து அப்புறம் மாஸ்டர் என்ன சொல்கிறார் அதையே ஃபாலோ இருக்கோம் இப்பயும் ரெகுலராக இதுக்கு மேலே மாஸ்டர் ஃபாலோ பண்ணுற மாதிரி தான் இருக்கும் எது வந்து மாஸ்டர் மாதிரி பண்ணுவோம் தேங்க்யூ சார் உங்கள் ஸ்டோரின்றாங்க இதில் என்னவா இருக்க போகிறீங்க என்னவா இருக்கும் உண்மையை சொல்ல போனால் நான் பார்த்து என் வேலை பண்ணினே இருந்தேன் பட் வெற்றி வந்து அவர் வந்து வந்து ஒரு விஷயம் ஒன்று சொன்னார் இந்த மாதிரி வந்து ஒரு கதை சொன்னார் எனக்கு கொஞ்சம் ரொம்ப காம்ப்ளிகேட்டாக இருந்தது சரி இதுக்கு யார் ஹீரோ காரணம்னா நீங்கள் தான் சார் ஹீரோனா சரி ஏங்க நான் ஹீரோ வந்தால் ஏங்க நீங்க கொஞ்சம் யோசிச்சுட்டு சொன்னீங்களா இல்லை இது பண்றீங்களா தென் அதுக்கப்புறம் அவரோட பாயிண்ட் ஆஃப் வியூ வந்து ரிசர்ச் பண்ணுங்க இந்த மாதிரி வந்து ஒரு பீட்டரங் வந்து இத்தனை வருஷம் வந்து நீங்க எல்லாருக்கும் ஒழிச்சிருக்கீங்க எல்லா பண்ணியிருக்கீங்க அப்படின்னு சொன்னாங்க ஸோ அப்படி இருக்க போகும்போது இந்த மாதிரி ஒரு படம் வந்து ஏன்னா ஒரு ஹீரோ வந்து ஒரு நல்ல ஸ்மார்ட்டாக ஹேண்ட்ஸம் இருக்குன்னு அவசியம் கிடையாது ஏன்னா திஸ் ஸ்டோரி இஸ் சம்திங் ஸ்ட்ரேஞ்ச் இட்ஸ் அபவுட் நம்ம வந்து ஒரு ட்ரைபிள் ஒரு காட்டு மனுஷங்க ஸோ காட்டு மனுஷங்க இப்படி சொல்லிட்டு ஒரு ஆறு மாசமாக ஃபாலோ பண்ணிருக்கார் அப்போ தான் நான் யோசிச்சு பார்த்தேன் சரி ஒரு காட்டு மனுஷன் தானே ஒரு அழகு ஒரு லுக்கிங்னாண்ணா பட் அவங்களோட பாயிண்ட் ஆஃப் வியூ வந்து சொல்லியிருக்கார் சார் நீங்கள் எத்தனை ஹீரோஸு எப்படிலாம் நீங்கள் சொல்லிக் கொடுத்துருக்கீங்க ஸோ இப்படி இருக்கா உங்களுக்கு இருக்கிற பேர் வந்து நீங்கள் வந்து ஒரு இந்த மாதிரி படத்தில் நீங்கள் நடிச்சிங்கன்னா அட்லீஸ்ட் ஆடியன்ஸ் வந்து ஒரு வாட்டியாவது வரணும் ஏன்னா இந்த முப்பது வருஷத்துக்கு நான் கஷ்டப்படுறதுக்கும் இல்லை மற்றவங்களுக்கெல்லாம் படம் வந்து என்னோடய கான்ட்ரிபியூஷன்ஸ் வந்து இப்போ சங் சார் மணி ரத்னம் சார் ராஜ்மௌலி அது எல்லா டேரக்டருக்கும் நான் பண்ணுறதுக்கும் ஸோ இப்படி இருக்கும் போகும்போது அவ்வளோ கான்ட்ரிபியூஷன் நீங்கள் கொடுத்துருக்கீங்கன்னா இந்த படத்துக்கு கண்டிப்பாக வந்து உங்களுக்கு சூட் ஆகும் சார் ஸோ அட்லீஸ்ட் ஆடியன்ஸ் வந்து ஒரு வாட்டியாவது வந்து பார்ப்பாங்க ஒரு பீட்ரஹேங் வந்து நடிக்கிறாங்கன்னா ஒரு அவங்க ஏற்றுக்கிட்டாங்கன்னா நான் வேற லெட்ஸ் பி வெரி ஃபேக் ஏன்னா இந்த மூஞ்சி வச்சுக்கிட்டு நடிக்க போகும்போது யார் பார்ப்பாங்க அப்படிலாம் நான் சொல்லியிருந்தேன் நான் பட் அவங்க என்ன சொன்ன இல்லை சார் உங்கள் பெர்ஃபாமன்ஸு எல்லா ஹீரோ நடிக்கிறது அவங்களோட பெர்ஃபாமன்ஸ் வந்து உங்கள் மூலியமாக தான் வந்திருக்கு அப்படி இருக்க போகும்போது நீங்கள் வந்து பண்ணுங்க சார் பட் வில் டூ ஆ பெஸ்ட் அப்படின்னா பட் தெர் ஆர் ஸ்கிரிப்ட் தெர் ஆர் லாட் ஆஃப் சேஞ்சஸ் ஏன்னா என்னோட லைஃப் வந்து முப்பது வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து நான் நேர்மையாக இருக்கிறேன் நான் வந்து எந்த ஹீரோ ரஜினி சார்னால் சரி மோகன்லால் சார் இருந்தால் யார் இருந்தாலும் சரி நான் வந்து ரிக்வஸ்ட் பண்ணிட்டு நல்லா பர்ஃபார்மன்ஸ் வாங்க ஸோ அப்படி போகும்போது எனக்கு வரும் போகும்போது ஒரு கதை நல்லா வரணும்னு நான் ஆசைப்பட்றேன் ஸோ ஐ சேஞ்ச் ஓவர் ப்ளஸ் பாயிண்ட் நம்பர் ஒன் வெற்றி இருக்கிற கான்ஃபிடென்ஸ்க்கும் நான் யாரும் வந்து ஐ ஷுட் நாட் லெட் கோ அவங்கள வந்து கைவிட்டு கூடாது சொல்லிட்டு ஐ செட் வெட்டி ஸ்டாப் எப்போ வேண்டாம் இன்னைக்கு கூட வேண்டாம் சொன்னேன் நான் ஆனால் நான் எதிர்பார்க்கல ஸோ நான் சொன்னால் கொஞ்சம் டைம் எடுக்கணும் நம்ம அவசரப்பட்டு சொல்லாது வீ ஷுட் பி ப்ராப்பர் ப்ரிப்பேர் அது ப்ரிப்பேர் பண்ணக்கப்புறம் போனால் நல்லாயிருக்கும் நம்ம வந்து அவசியம் இவங்கெல்லாம் மீடியாஸில் எப்போவுமே இருப்பாங்க நம்ம ஒரு விஷயம் சொன்னால் அவங்களுக்கு ஒரு நல்ல நியூஸுலாம் சொல்கிறதுக்கு ரெடியாக இருப்பாங்க பட் நம்ம ஒரு நியூஸ் கொடுக்க போகும்போது ஒரு நல்ல ப்ரிப்ரேஷனோடு கொடுத்தா நல்லாயிருக்கும் அப்படின்னு நான் சொன்னேன் ஸோ ஹம்பிளி வி ஆர் ட்ரைங் டு டூ அ பெஸ்ட் அண்ட் அண்ட் நோ எனக்கு ஒரு சர்ப்ரைஸாக இருக்குது இன்றைக்கி எல்லோரும் வர்றதுக்கு பட் ஐ வாண்ட் டு பி ஹம்பிள் ஐ வாண்ட் டு டூ மை பெஸ்ட் ஃபார் திஸ் ஃபிலிம் அண்ட் லெட் சி வாட் இஸ் ஹேப்னிங் டு த நெக்ஸ்ட் பட் ஃபார் ஷியூர் எனக்கு சௌத்ரி சார் இருக்கார் அவர் வந்து வெற்றி பேச்சு கேட்டு அதுக்கப்புறம் என்ன வேணால் அவர் கண்ணு மூடி நான் மாஸ்டர் என்ன சொல்கிறாங்க அது பண்ணுறதுக்கு நாங்கள் வந்து எல்லாத்துக்கும் ப்ரிப்பேர் ப்ரிப்பேராக இருக்கோம் அப்படின்னு சொன்னார் ஸோ இப்படிப்பட்ட ஒரு ப்ரொடியூசர் சார் இருக்கும் சார் வந்து எனக்கு நான் ஃபைட்டர் போகும்போது ட்ரௌசர் போட்டு சுற்றி போகும்போது சாருக்கு தெரியும் எனக்கு அதே நேரத்தில் வெற்றியை வந்து என்னை ப்ரொவோக் பண்ணியிருக்காரு ஸோ இப்படி இருக்க போகும்போது ஐ வில் ஷியோர்லி டூ மை பெஸ்ட் பட் ட்ரூட்ஃபுல்லி ஐ டின்ட் திஸ் டு ஹேப்பன் இன்னைக்கு எல்லாரும் மீடியா பப்ளிசிட்டி பண்ணுறதுக்கு எனக்கு அந்த நோக்கம் இல்லை ஆனால் ஒரு நல்ல ப்ரிப்ரேஷனோட வரணும்னு எனக்கு அந்த ஆசை ஆனால் ஒரே ஒரு விஷயம் மட்டும் சொன்ன கண்டிப்பாக ஐ வில் நாட் லெட் எனிபடி டவுன் ஐ வில் டூ மை பெஸ்ட் பட் லெட் சி வாட்ச் தெக்ஸ்ட் இது என்னோட மூவியா இல்லை லவ் மூவியா இருக்குமா அதே போல இந்த மூவில வந்து நீங்களே மாஸ்டர் ஃபைட் மாஸ்டரா இருக்கீங்களா இல்ல உங்களே வேற மாஸ்டர் ஏக்குவாங்களா இல்ல இட்ஸ் டு ஏர்லி டு ஆன்சர் யூ பிரதர் ஏன்னா இது ரொம்ப ஏர்லியா இருக்கு ஸ்டேஜ் ஸோ ஐம் ஜஸ்ட் நியூட்ரல் இப்போ நான் கொஞ்சம் நியூட்ரலா இருக்கேன் லிட்டில் பை லிட்டில் கொஞ்சம் கொஞ்சமா உங்களுக்கு விஷயம் வரும் ஸோ யூ ஜஸ்ட் ஜஸ்ட் ஒன் ஆஸ் நீங்க வந்து ஜட்ஜ் பண்ணலாம் அந்த டைம்ல ஐ டோன்ட் நோ நீங்க யாரையாவது ஏச்ச என்னோட விஷயம் வந்து ஒரு டைரக்டர் இருந்தாலும் சரி இல்லை வந்து ஒரு ஒரு ஸ்டன் கோரியோกราஃபோரோ ஒரு நடிக்கிறது நானும் இப்போ கூட எனக்கு வந்து நாலு மாசமா நான் வந்து என்னோட பாடி ஃபிட்னஸ்க்காக நான் पर्सनल ட்ரைனிங் வச்சிருக்கேன் அதுக்கப்புறம் வந்து எனக்கு ஈவன் தோ நான் எல்லா ஆர்டிஸ்ட் வந்து பர்ஃபார்மன்ஸ் காட்டுறேன் பட் எனக்குன்னு ஒரு ஸ்பெஷல் கோச்சு ஒரு ஸ்பெஷல் ஆக்டிங் ஆர்டிஸ்ட் அதாவது ஒரு கோச் என்னை வந்து ட்ரைனிங் கொடுக்குறாங்க ஏன்னா நான் நடிக்க போகிறேன்னு சொல்லிட்டு நான் அதுக்குன்னு வந்து ஃபோர் மந்தா நான் வந்து ஒரு ஆக்டிங் ஆக்டிங் கோச் வந்து சரத்னா அவர் இருக்கார் அவர் தான் வந்து என்னை ஆக்டிங் ஃபிட்னஸ் கோச்சு வந்து என்னை இது பண்ணுறாங்க ஸோ ஐம் ஒன் தட் ப்ராசஸ் அதே நேரத்தில் வந்து ஐ ஹேவ் அண்ட் சேஃப் ஃபார் மீ எனக்கு வந்து நத்திங் எனக்கு வந்து ஒரு பெர்ஃபெக்ஷன் இருந்தால் தான் எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்கும் எனக்கு வந்து அது ஃப்ரெண்ட்ஸோ ரிலேஷன்ஷிப்போ இல்லை வந்து ஏதோ தோராயமாக வந்து யாரோ வந்து ஜாயின் பண்ணலாம் அப்படின்னு அது விஷயம் கிடையாது ஸோ என்னோட கான்ஃபிடன்ட் வந்து யார் யார் எந்தெந்த தொழில் தகுதி இருக்காங்களோ அவங்க தான் அந்த விஷயத்துக்கு வரும் சம்டைம்ஸ் நான் பிஸியாக இருப்பேன் நான் அசோசியேட்டாக வைப்பேன் நீங்கள் சொல்கிற மாதிரி வந்து ஒரு ஆக்ஷன் கொரியோகிராஃபர் பட் ஆக்ஷன் வந்து சண்டை அடிக்கிறது கை கால் அடிக்கிறது அது ஆயிரம் பேர் இருக்காங்க பட் அந்த கன்டென்ட்டு அந்த த்ரீ ஆக்ட் ஃபாலோ பண்ணுறதுக்கு இருக்கிறாங்களா எனக்கு தெரியாது இது வரைக்கும் எனக்கு வாங்கின பேர் வந்து என் என்னோட அஸ்டன்ட் இருந்தால் சரி வேறு யாருன்னு சொல்ல அவங்க அந்த பேர் இருக்கிறாரு எனக்கு தெரில ஸோ ஐ ஆம் வெரி கிளியர் ஆன் தட் அண்ட் ஐ விஷ் திஸ் இஸ் வாட் மை பெஸ்ட் ஐ கேன் கிவ் ஃபார் நவ்

எனக்கு வந்து இந்த மாதிரி வந்து ஆளுங்கள்லாம் எனக்கு செட் ஆகுது என்ன ஹெல்ப் ஏன்னா அவங்க டேட்டு அவங்களோட அவைலபிலிட்டி அவங்கள இதெல்லாம் இருக்குல்ல நீங்கள் வந்து இப்படி நீங்கள் சொன்ன ஐ ஐம் நாட் கெட்டிங் ஹார்ட் பட் வாட் ஐம் சிங் இஸ் யூ ஷுட் நாட் மிஸ் அண்டர்ஸ்ட் ஏன்னா எனக்கு இந்த ஈகோ வந்து நான் ஃபைட்டர்லேருந்து இன்றைக்கி வரைக்கும் எனக்கு எதுவுமே நோ ஈகோஸ் நான் பார்த்து எனக்கு கிடச்ச வேலை நான் மனப்பூர்வமாக நான் வளர்க்கிறேன் அது கடவுள் வந்து பார்ப்பாங்க ஆடியன்ஸ் வந்து எனக்கு பதில் கொடுப்பாங்க இதுதான் தான் என்னோடனா இன்றைக்கி இல்லை நான் எப்போ கண்ணு மூடுறதுக்கோ அதுதான் லைஃப் பிகாஸ் ஐ ஆம் வெரி டவுன் டு அர்த் அண்ட் ஐ ஹாவ் நோ இஷ்யூஸ் ஆன் தட் ஸோ யோ பாயிண்ட் ஆஃப் வியூ வந்து அது எதுவுமே கிடையாது நீங்கள் சொல்கிறதோ எனக்கு ஃபீலிங் கூட இல்லை எதுக்குன்னா எனக்கு அந்த எண்ணம் இல்லை ஸோ எனக்கு நீங்களே என்னச்சி பாருங்களேன் நான் ஒன்றும் எஜுகேட்டடோடு வர ஆள் கிடையாது நம்ம வந்து டெய்லி வாங்கினா நான் பத்து வயசுலேருந்து ட்ரைனிங் பண்ணியிருக்கேன் அப்படி வந்து அந்த ஃபைட் பண்ணேன் என்னதுன்னா லாஜிஸ்டிக்கோடு நான் பண்ணுறேன் அதுக்கப்புறம் நான் ரிக்வஸ்ட் பண்ணேன் இப்படி தான் நான் போயிட்டுருக்கேன் இப்படி தான் நான் வளர்ந்துருக்கேன் ஸோ தெர் இஸ் நோ இஷ்யூஸ் ஆர் தெர் இஸ் நோ கம்பேரிஷன்ஸ் இப்படி அப்படி கம்பேரிசன்ஸ் இருந்தால் கூட இன்றைக்கி எல்லோரும் வந்து எங்கள் அஸ்டன் தான் இருக்காங்க லைக் எக்ஸாம்பிள்ஸ் வந்து அனலாஸ் அது வந்து நம்ம வந்து ராக் பிரபு இருக்காங்க அதுக்கப்புறம் வந்து என்னோடய அஸ்டன் வந்து செல்வா இருக்காங்க அதுக்கப்புறம் எனக்கு வந்து அன்புமானே அர்வன் எவ்ரி தான் ஆ ஒர்க்கிங் ஃப்ரம் அ சேம் குரூப் என்னோட குரூப் தான் வளர்ந்துருக்கோம் நாங்களாம் ஒன்றா வேலை செஞ்சு ஒன்றா ஒரு ஸ்டேஜ் வர போகும்போது ஒரு குழந்தை வளர்ந்துப்போம் அவங்கவுங்க லைஃப் அவங்க செட்டில் பண்ணாங்க இதுதான் உண்மை ஸோ தெர் இஸ் நீங்கள் சொல்கிறது நாட் அட் ஆல் நானும் அந்த அட்வைசிபிளும் இல்லை நானும் கம்பேர்டிபிளாக இல்லை